ஹாய் மக்களே, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். முள்ளங்கியை வச்சு பக்கோடா தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முள்ளங்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு துருவி எடுத்துக்கலாம். ஒரு 4 ஆனியனை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாவையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சியை துருவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5-6 பல்லு பூண்டை நசுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடல மாவு கொஞ்சம், கார்ன்ஃப்ளவரோட கடல மாவு கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கலாம். கறிவேப்பிலை கொத்தமல்லி வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன். கொஞ்சமாக கரம் மசாலா, ரெட் சில்லி, சீரகப்பொடி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன், தோசை மாவு.
முள்ளங்கி நல்லா துருவி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த ஆனியன் எல்லாமே இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கடல மாவு, இந்த கறிவேப்பிலை கொத்தமல்லி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெட் சில்லி இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு, கொஞ்சமாக பெருங்காயமும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாவு வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் லைட் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணிலாம் ஊற்றாமல் இதை அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த தோசை மாவு எதுக்கு ஆட் பண்ணியிருக்கோன்னா, பக்கோடா உள்ளே சாஃப்டாகவும் கார்ன்ஃப்ளவர் வந்து வெளியே பக்கோடா கிறிஸ்பியாகவும் இருக்கிறதுக்காக ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது தண்ணியே ஊற்றாமல் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி முள்ளங்கியில் வாட்டர் கண்டென்ட் இருக்கும், ப்ளஸ் தோசை மாவும் ஆட் பண்ணுறதுனால 2 ஸ்பூன் தண்ணி ஊற்ற வேண்டியது இல்லை. கொஞ்சம் உப்பு மட்டும் செக் பண்ணிக்கலாம். தென் அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு எடுத்தால் முள்ளங்கி பக்கோடா ரெடி. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் அந்த மிக்ஸை போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி சுற்றி போட்டாச்சு. இதை அப்படியே திருப்பி விட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டா சூப்பராக கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டான முள்ளங்கி பக்கோடா ரெடி ஆயிடுச்சு.
பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. மேலே ரொம்ப கிறிஸ்பியாகவும் உள்ளே பார்த்திங்கன்னா சாஃப்டாகவும் இருக்குது. சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆகிடுச்சு. இதில் நீங்கள் முள்ளங்கி ஆட் பண்ணியிருக்கீங்கன்னு கண்டிப்பாக யாருக்குமே தெரியாது. உங்கள் வீட்டில் முள்ளங்கி யாரும் சாப்பிடலன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. சூப்பரான கிறிஸ்பியான பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.